இனிய மதிய வணக்கம் அன்பான நேய சொந்தங்களே, அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் நலம். நீண்ட நாளைக்கு பிறகு என்னோடய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி என்ன செய்து காட்டுறேன்னு சொன்னால், ஓரா மீன் அரைச்சி குழம்பு வைக்க போகிறேன். மீனெல்லாம் எல்லாம் வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். எந்த தேவையான பொருட்கள் எல்லாம் உள்ளி, சின்ன வெங்காயம், ரம்பை, கருவேப்பிலை, கொருக்காப்புளி ஊற வச்சிருக்கிறேன். நான் எடுத்துருக்கிறேன். மிளகும் சின்ன சீரகம். இதை கொஞ்சம் நான் லைஸ் லைட்டாக வறுத்தெடுக்க போகிறேன். சரி, வறுத்தெடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ இதை வறுத்து எடுத்துட்டேன். இல்லாட்டிக்கு பச்சை வாசம் வரும். இப்போ நான் இதை வறுத்து எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் இதை அரைச்சி கொள்ளுவோம். முதல்ல எங்களோட அம்மம்மாவுக்கு அம்மியில் தான் அரைப்பாங்க. இப்போ எங்களுக்கு ஈஸியாக வந்திருக்கு மிக்சர். இப்போ நாங்கள் இதிலேயே அரைச்சி கொள்ளுவோம். நான் இப்போ இதை அரைச்சிட்டு வரேன். பார்த்திங்கன்னா நான் நல்லா பவுடர் போல் அரைச்சிட்டேன். ஏன்னு சொன்னால் இது தனியாக அரைச்சேன்னா நான் தூள் தான் சேர்க்க போகிறேன். தூள்லையும் நான் எல்லா பொருட்களும் சேர்த்து தான் தூள் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் மே மேலதிகமாக நான் சேர்த்துருக்கிறேன். மணம் இருக்கணும், நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ நான் தூளை சேர்த்துட்டு வரேன். பார்த்திங்கன்னு சொன்னால் மூன்று கரண்டி மிளகாய்த்தூளும் மஞ்சளும் எடுத்துக்கிறேன். இப்போ நாங்கள் இதையும் சேர்த்து அரைச்சி கொள்வோம். அதோட உள்ளியையும் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் இதை அரைச்சி கொள்ளணும். அரை அம்மியில் அரைக்கிறேன்னு சொன்னால் நல்லா இதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அம்மி இப்போ எங்களை நாங்கள் பாவிக்கிறதில்லை, அதனால் இதில் அரைச்சிட்டு வரோம். பார்த்திங்கன்னா ஒரு சுற்றி சுற்றிட்டேன், எங்களுக்கு போதாது. நாங்கள் இதை இன்னும் தண்ணி விட்டு விட்டு பட்டு போல் மை போல் இன்னும் நாங்கள் அரைக்க வேணும். பாருங்கள், அரைச்சிட்டேன். இன்னும் உங்களுக்கு போதாது, இன்னும் ஒரு சுற்று சுற்றிட்டு வருவோம். பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு இது போதும். பாருங்கள், நல்லா அரைப்பட்டுட்டு இதை இப்போ நாங்கள் மீனுக்குள்ளே சேர்த்துக்கொள்வோம். நல்லா அரைப்பட்டுட்டு நாங்கள் இப்போ மீனுக்குள்ள சேர்த்துக்கொள்கிறோம். அம்மியை கழுவுற மாதிரி இதை நாங்கள் நல்லா கழுவி தண்ணி எடுப்போம். அரைக்கும் போதே நல்ல மணமாக இருக்குது. நல்லா க கரைச்சிட்டு நல்லா இதிலே தானே அவியணும். சரி, எங்களுக்கு இது போதும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே கொருக்காப்புளியை கழுவி ஊற வச்சுருக்கிறோம். கொருக்காப்புளியும் போடுவோம். இறக்கும்போது இந்த கொருக்காப்புளியை எடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் கழுவி வச்சுருக்கிறோம். அதை நாங்கள் இப்போ இருக்க வெட்டி போடுவோம். வீடே மனம் மணக்கும் இந்த குழம்பு கொதிக்கும் போது இப்போ இப்போவே கொஞ்சம் வாசனையாக இருக்குது அரைக்கும் போது. நீங்களும் செய்து பாருங்கள். பத்திய கறி எல்லாருக்கும் பிடிச்சமான கறி, உடம்புக்கும் நல்லது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கிட்ட உப்பு சேர்த்து கொள்ளுவோம். சரி, கருவேப்பிலை சேர்த்து இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வைப்போம். சரி, நான் இப்போ அடுப்பில் வச்சுட்டேன், கொதிக்கட்டும். சரி, வாங்க பார்ப்போம். இப்போ எங்களோட கறி கொதிக்குது. வீடே மணமணக்கும் கமகமண்ட வாசனையாக இருக்குது. அரைச்ச கறி தானே, அரைச்ச கறி கருப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும். மாதத்தில் ஒருக்கா சரி நாங்கள் அரைச்ச கறியை வச்சு சாப்பிடுவோம். பார்த்திங்கன்னா கொதிக்குது. நான் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கிறேன். சரி, நாங்கள் இப்போ இதுக்கு உப்பு கொஞ்சம் பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் கொதித்ததும் பாலை விட்டு நாங்கள் இறக்கி கொள்ளலாம். இன்றைக்கு அரைச்ச குழம்பும் முருங்கைக்கீரை சுண்டல் பால் சொதி தான் எங்களோட மதிய சாப்பாடு. நண்பர்களே, நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா எங்களுக்கு இது காணும் மீன் அவிஞ்சிட்டுது. இந்த கறியே காட்டி கொடுக்கும் இந்த வீட்டில் அரைச்ச கறி சமைக்கிறாங்கன்னு சொல்லி அப்படி ஹம ஹமன்னு சொல்லி வாசனை. சரி, இப்போ நான் இதுக்குள்ளே பாலை தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்கிறேன். இதெல்லாம் எங்களோட அப்பம்மாக்கள் சொல்லி தருவாங்க. எப்படி கறி கொதிக்கட்டும். அரைச்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைச்ச கறி எப்போவுமே கருப்பாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் புளியும் கொரக்கா புளி வர்றது அரைச்சி சமைக்கிறதாலே தெரியாது, அது கருப்பாக இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லா. சரிண்ணா, பால் விட்ட பிறகு உப்பை கொஞ்சம் பார்ப்போம். ம் நல்லாயிருக்கு. சரி, எங்களோட அரைச்ச கறி ரெடி ஆகிட்டு நீங்களும் ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். சரி நண்பர்களே, நான் சமைச்சு முடிஞ்சிட்டு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.